மெயினா இன்றைனால் கணபதி வழிபாடு ஆஹ் அரச மரதுக்கு கீழ் இருக்கக்கூடிய இந்த விநாயகர்கிட்ட போய் நமஸ்காரம் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு வரது நல்ல மாற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் பிங்கு நிறம் ரிஷப ராசி ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஏற்றம் நிரந்தர நிரந்தரமான ஒரு தீர்வு காணக்கூடிய நாளா இருக்கப்படுது பொருளாதாரத்துல மட்டும் கிட்டது பொதுவாக ஒரு ஒரு தெய்வ அனுகிரகம் முழுசாக இருக்கு இன்றைய நாள பொறுத்த வரைக்கும் சொந்த பந்தங்கள் அதே மாதிரி கூட கிட்ட கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்கிறது தான் நல்லது ஏன்னா தேவையில்லாத மனக்கவலை தேவையில்லாத தடை நம் அவங்க எண்ணத்தை நம்ம தலையில் புகுட்டி வீட்டுக்குள்ள பிரச்சனை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது கவனம் தேவை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி நிறம் வெங்கு நிறம் மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மொபைலில் பேசும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும் கோபத்துனால ஏதாவது கற்றுனீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை நிறையா வரும் குரு வேறு வக்கரமாக இருக்குது வேணும்னே பிரச்சனை பண்ணக்கூடிய நிலமை ஏற்பட்டுறோம் கவனம் தேவை இன்றைய நாம் பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு இடமாற்றங்கள் வரும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும் ஆனாலும் பரவாயில்ல சோர்வு இருக்காது அதுக்கேற்ற ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் மத்தியானம் மூணு மணிக்கு அப்புறம் நடக்கும் அருமையான நாளாக இருக்கப்படுது ஹேரம்ப கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பா ராசி ஆந்திரம் பிங்க் நிறம் கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சுக்கு பிரச்சனையே கிடையாது பொருளாதாரத்தில் நல்ல திடீர் ஏற்றமான நல்ல செலவாகும் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒரு ஒருத்தரப்புக்கு லைட்டாக தலைவலி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சேரும் வீட்டில் கணவன் தான் மனைவியுடைய உடலைகள் லோவர் பேக் கொஞ்சம் பார்த்துக்கணும் ஸ்கியார்டிக்கா மாதிரி பிரச்சனை நிரம்புகள் பாதிப்பு எல்லாம் வந்து கொஞ்சம் கண்ணில் அப்படியே திடிக்கும் லெஃப்டில் அதெல்லாம் இன்றைய நாள் நடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும் எல்லாமே மத்தியானம் ரெண்டரை மணி வரைக்கும் அதுக்கப்புறம் எல்லாமே செட் ஆயிடும் அருமையான நாளாக இன்றைய நாள் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு வாராகியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசியான சிம்ம ராசி அல்ல சிம்ம லக்னம் சார்ந்த நல்ல வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாளா இருந்தாலும் நம்மளே அதை கெடுத்துக்கிற மாதிரி நிலைமை தேவையில்லாம ஓவரா கேள்வி கேட்டு ஆர்வக்கோளாறுன்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் மைண்ட் ஃபஸ்ட்டு செட் ஆகாது பயங்கர கவலை கன்ஃபியூஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது உங்கள் ஹெல்த்து பார்த்துங்க கவனக்குறைவு நிறையா நடக்கும் சந்திரன் கேத்து சேரும்போது இது கவனக்குறை கவனக்குறைவு அதுதான் நீங்கள் பார்த்துக்கணும் மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது மெயினாக குபேர கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பா ராசியா நிறம் பிங்கு நிறம் கன்னி ராசி அது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரவு நேரத்தில் கொஞ்சம் அந்த அஜீர்ண கோளாறு உடம்புல அதிகமாக பசி எடுக்கிறது இல்லையா நம்ம சாப்பிட்ட உணவு கரெக்டாக ஆகாமல் இருக்கிறது இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே பார்க்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணால் பிரச்சனை கிடையாது இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அனந்த பத்மநாபன் வழிபாடை ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் பிங்க் துலா ராசியில் துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள் இன் எனிஃபார்ம் நான் சொல்கிறது வேறு மொழி பேசக்கூடிய நண்பர்களாக இருக்கலாம் வேறு மதத்தினர் அவர்களாக இருக்கலாம் இவங்களெல்லாம் கொஞ்சம் நம்ம தூரமாக வச்சுக்கிறது தான் நல்லது எந்த விதத்துலையுமே உங்களுடைய டெசிஷனில் அவங்க இம்பாக்ட் பண்ணாத மாதிரி பார்த்துக்குங்க மற்றபடி எல்லாமே மேன்மையை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விக்னேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் மஞ்சள் அஞ்சம் விருச்சக ராசியில் வர்ச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றிகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய நாள் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள் இந்த நாள் தொழிலில் மட்டும் பயங்கர ப்ரெஷர் இருக்கும் பேச்செல்லாம் கடாமுடான் இருக்கும் கொஞ்சம் நம்ம பார்த்து அனுசரித்து பேசுறதுன்னா ஆஃபீஸில் நிறைய ட்ரான்ஸ்ஃபர் நிறைய தடை நம்மளை டம்மி ஆக்கி வைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் கேஸ் மாதிரி விஷயங்கள்லாம் நாள் இருக்குன்னா கொஞ்சம் பார்த்து அனுசரித்து முடிச்சிக்கிறது தான் நல்லது பெருசாக்காமல் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமாக எடுத்துக்கொள்ளலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரியநாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் பிங்கு நிறம் தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்கியஸ்தானம் நல்லா அமைஞ்சிருக்கு பொருளாதாரத்துல நல்லா ஏற்றம் கொடுக்கும் அதுக்கு மேல ஒரு விஷயம் என்னன்னா வீட்டுல பெரியவங்களோட ஹெல்த் ரத்தம் என்ற உறவுகளுடைய ஹெல்த் அப்பாவுடைய ஹெல்த் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது தேவையில்லாத நட்பு கூடா நட்பு கேடு விழிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பா ராசியான்றம் பிங்கணம் மகர ராசி மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு வேரயங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய நாள் ஒரு சில பேருக்கு மைண்ட் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டா இருக்கிறது ரொம்ப டயர்டா இருக்கிறது ரெஸ்ட் எடுத்தா போதும் அப்படிங்கிற நிலைமையில் இருக்கிறது இந்த நாளை படத்துல இதுதான் நீங்க பாத்துக்கணும் மற்றபடி எந்த விஷயத்தையுமே உங்களால் ஈஸியாக செய்ய முடியும் ஜெயிக்க முடியும் வெட்டு கொடுத்து பெருசாக கெட்டிகாரத்தனமாக எடுக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான பிங்க் நிறம் கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும் பொருளாதாரத்தில் திடீர் ஏற்றங்கள் திடீர் மாட்சிகள் காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும் எதுலேயுமே நீங்கள் நின்று ஜெயிக்கக்கூடிய ஒரு நாளாக போகிறது ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா அதை கண்டிப்பாக ஜெயிச்சு கொடுத்தே ஆவீங்க அந்தளவுக்கு நன்மைகள் மட்டும் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியாந்தரம் விங்கு நிறம் மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டவுட் இருக்கக்கூடாது எல்லோரும் மேலே என்றை நாள் டவுட் இருக்கும் அது பண்ணிட்டாங்களோ இது பண்ணிட்டாங்களோ ரொம்ப அதிகமாக மூளை வேலை செஞ்சாலும் பிரச்சனை தான் கேக்கு இருக்கும்போது தேவைக்கு அதிகமாக ரசாயனத்தில் உள்ளே கலக்கிற மாதிரி புரியுதா அதாவது அது அடல்ட்ரேஷன் சொல்லுவாங்களா அந்த மாதிரி ஒரு லெவலுக்கு மீறி போனால் அது எதுவுமே பிரச்சனை தான் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உணவில் கவனமாக இருக்கணும் மற்றவங்க மேலே ஒரு டவுட் வரும்போது அந்த கவனமாக இருக்கணும் தேவையில்லாமல் நம்ம கருத்துக்களை அவங்க தலையில் திணிக்காமல் பார்த்து ஒரு நாளாக இருக்கப்படுது இன்றைய நாள பொறுத்தரை ஏகாம்பரநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் பிங்க் நிறம் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி